waleema என்றது அரபுடைய வலிமையில் வளமையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு, உணவு, விருந்து, ஓம்பல் எல்லாத்துக்குமே வலீமான்னு சொல்லப்படும். திருமண சாப்பாட்டுக்கு மட்டும் தனியாக சொல்கிறதில்லை. வலீம உதாரணமாக வலீமத்துல் அசதுன்னுவாங்க. சிங்கத்துடைய வலீமாண்டா ஒரு மான வேட்டையாடி இருந்தால் அதுக்கு பேர் என்ன? அது ஒரு வலீமா தான் அது வளமையில். அதே போல் அல் வலா இம் அப்படி என்று சொல்லி என்ன இப்னு தூலுண்ட ஒரு புத்தகம் இருக்குது. வலா இம் அப்படின்னா வலீமாக்கள் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா அதில் எல்லாம் கொண்டு வருவார். அக்கீக்கா சாப்பாடை கொண்டு வருவார், மற்ற மற்ற சாப்பாடுகள் எல்லாம் கொண்டு வருவார். அது பேர் அல் வலா இம் அப்படின்னு. அப்போது இந்த எல்லா கருத்துலையும் waleema அப்படி என்று சொல்கிறது யூஸ் பண்ணப்பட்டிருக்குது. அதே நேரம் waleema அப்படின்னு பொதுவாக சொல்லப்பட்டால் அது திருமண விருந்தை தான் என்ன செய்யும், குறிக்கும். வலீமான்ற சொல்லுக்கு எல்லா விருந்துகளுடைய அர்த்தங்கள் இருந்தாலும் சரி, வலீமான்னு பொதுவாக சொல்லப்படுற நேரத்தில் வந்து அது வந்து திருமண விருந்தை தான் என்ன செய்யும், திருமண விருந்தை தான் அது குறிக்கும். எனவே waleema அப்படி என்று சொல்கிறது கல்யாணத்தில் கொடுக்கப்படக்கூடிய அந்த சாப்பாட்டுக்கு தான் வலீமான்னு சொல்கிறது. ஆனால் எங்களோட சமுதாயத்தில் ஒரு வளமை ஒன்று என்னென்னா, கல்யாண சாப்பாடு வேறு, waleema வேறு. கல்யாண சாப்பாடு தமிழில் கொடுக்குறது, waleema அரபில் கொடுக்குறது. விளங்கிட்டா? இப்படி ஒரு இது ஒன்று இருக்குது. அப்போது மேரேஜ் ஃபங்க்ஷன் அது இங்கிலீஷில் கொடுக்குறது. இப்படி மூணா மூணு விதமான மெத்தடில் என்ன செய்கிறாங்க செய்கிறாங்க. நாங்கள் கல்யாண சாப்பாடுக்கெல்லாம் நாங்கள் போகிறதில்ல, வலீமாக்கு தான் போகிறதுன்ற. அது என்ன அரபில் போகிறது தமிழில் போகாமல்? அப்போ அது வந்து ஒரு சொல் வித்தியாசம்ன்றது விளங்கலை. அது ஏன் அப்படி உருவாகிச்சுன்றதுக்கு ஒரு காரணம் இருக்குதான். அதாவது வீண் விரயங்களோட இஸ்லாம் சொல்லாத வழி விருந்துகள் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் சுன்னத்தான முறையில் கணவன் மட்டும் என்ன, அதாவது அந்த மணமகன் தரப்பார் மணமகன் தரப்பார் கொடுக்கக்கூடிய அந்த சாப்பாடு ஒன்று இருக்குது என்றதை நம்ம அறிமுகப்படுத்துகிற டைமில் ஹதீஸில் வரக்கூடிய waleema என்ற வார்த்தையை சொல்லி சொல்லி அறிமுகப்படுத்தினதுனால மக்கள்கிட்ட வந்து சரியான திருமண விருந்துன்றது waleema தான் அப்படின்ற ஒரு அந்த ப பயன்பாடு வந்துட்டு அது ஒரு காலத்துக்கு ஓகே ஆக இருந்தாலும் சரி, இப்போ கட்டாயமானுடைய விளக்கம் எங்களுக்கு என்ன செய்யணும், தெரிஞ்சாகணும். அப்போ அந்த நேரத்தில் அது ஓகே. இப்போயும் மக்கள் எப்படி பழகிட்டாங்கன்னு சொன்னால், கல்யாணம் வந்து ஒரு ஐநூறு சகன், waleema ஐம்பது சகன். கல்யாணம் வந்து ஒரு ஐநூறு சகன், பொன் வீட்டு சாப்பாடு ஒரு ஐநூறு சகன் கொடுப்பாங்க, மாப்பிள்ளை வீட்டு சாப்பாடுன்னு சொல்லி ஒரு ஐநூறு சகன், வலீமான்ற ஒரு பகுதி என்னது ஒரு ஐம்பது சகன், இந்த தாடி வச்சு ஜுப்பா போட்டு அஞ்சு நேரம் தொழுவுறாக்களுக்காக வேண்டி ஒரு waleema. waleema தான். நீங்கள் ஒன்றும் யோசிக்கான ஆடல் பாடல் டான்ஸ் அதெல்லாம் இருக்காது, ஃபோட்டோஸ் அதெல்லாம் இருக்காது, ஆண் ஆண் ஆண்கள் பெண்கள் வேறு தான் அப்படின்னு அவங்களுக்காக வேண்டி, அந்த மார்க்கத்தோடு வந்து தின்றவங்களுக்காக வேண்டி ஒரு சாப்பாடு. அதுக்கு முந்தின நாளும் அடுத்த நாளும் என்னது களை கட்டி இருக்கும். அந்த நாள் வந்து இவங்களுக்கு தீன்தாரிகள், அவங்க பேர் விளங்கிட்டா, தீன்தாரிகளுக்கான என்ன ஒரு உணவு விருந்து அப்படின்னு வலீமான்னு வச்சுக்கிறேன். இதெல்லாம் waleema. இது வலீமான பேருக்குள்ள இது வந்தாலும் இஸ்லாம் சொல்லக்கூடிய வலீமான்னு சொல்றது இப்படி ஒரு சிஸ்டத்தில் நடக்கிறது அல்ல. வலீமான்றது கல்யாணத்தில் நீங்கள் கொடுக்குற எல்லா சாப்பாட்டுக்கு பேரும் waleema தான். அது எத்தனை கொடுத்தாலும் waleema தான். சரியான வலீமாவும் இருக்கு, பிழையான வலீமாவும் இருக்கு. இப்படி தான் நினைக்கணும். வலீமாண்டாலே சுன்னத்தான பேரை நினைச்சிடப்படாது. சரியான வலீமாவும் இருக்குது, பிழையான waleema இருக்குது. உதாரணமாக ஒரு சாப்பாட்டில் வந்து டான்ஸு கூத்து எல்லாம் இருக்கேன்னு வைங்களேன், எங்களை சமுதாயம் அதுக்கு வலீமான்னு சொல்லாது.
அதுக்கு கல்யாண சாப்பாடுன்னு சொல்லும். ஆனால் இஸ்லாமிய அடிப்படையில் அது மார்க்கத்துக்கு முரணான வலீமா சொல்கிறதா இதான் மார்க்கத்துக்கு முரணான வலீமா. வலீமான்னு சொல்லாங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ், அது கல்யாண சாப்பாடுன்னு சொல்லுங்கன்றாங்க. அப்படி இல்லை, அரபி எப்படி சொல்லுவான்? அரபி வந்து கல்யாண சாப்பாடுன்னு சொல்லணுமே, அவன் எப்படி சொல்லுவான்? அப்போ அவன் வழிபாடு தான் என்ன செய்யணும், அவன் சொல்லணும். அப்போ அவனுடைய பார்வையில் வலீமா வலீமா. நாங்கள் தமிழ் எங்களுக்கு ரெண்டு மொழியும் தெரிஞ்சு சொல்லி தப்பிட்டோம், இதை வந்து கூடாதுன்னு அது கூடுமாட்டு. அவன் ரெண்டு மொழியும் தெரியாது, அப்போ அவன் அரபுல தான் சொல்லி ஆகணும். அப்போ அரபுல சொல்லி ஆகணும்னு சொன்னால் இது வந்து Quran சுன்னாக்கு முரணான ஒரு வலிமான்னு தான் அவன் என்ன செய்யணும், சொல்லணும். இது மார்க்கம் ஏற்றுக்கண்ட வலீமா, இது மார்க்கத்துக்கு முரணான வலீமா. அதே மாதிரி தான் நம்ம தமிழில் அந்த அரபு வார்த்தையை பயன்படுத்துறதாக இருந்தால் இந்த மாதிரி என்ன செய்யணும், சொல்லணும். ஆனால் நமக்கு தெரியாமல் சில சந்தர்ப்பத்தை அந்த மொழி கலவை ஒன்று ஏற்படும். இப்போ பேப்பர் தாளண்டுவோம், நடு சென்டர் ரெண்டுவோம், விளங்கிட்டா? நடுண்டா சென்டர் தா விளங்கிட்டா? அதே போல் பேப்பர்ண்டா தாழ்த்தா, கம் ஒட்டுறதுன்னு சொல்லுவோம், கம்மண்டா ஒட்டுறதாண்டு, அந்த மாதிரி கொஞ்சம் சொற்கள் இருக்குது. இந்த பயன்பாடு மாதிரி வலீமா அப்படி என்று சொ கெச் பிடிக்கிறது விளங்கிட்டா, கெச்சட்டா பிடிக்கிறது தான். அப்போ இது ஒரு ஒரு அந்த சொல்லு வந்து அப்படி ஒன்று ஒன்று கலக்கிற ஒரு தன்மை ஒன்று இருக்குது. லிங்குவிஸ்டிக் அப்படின்ற ஒரு துறையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் சொற்கள் சம்பந்தமான பயன்பாடுகள் சம்பந்தமாக நிறைய இருக்கும் லிசானியாத்தண்டு. இதில் மாதிரி இந்த சொற்கள் வந்து ஒன்றோடு ஒன்று கலந்ததில் வலிமாவுடைய பயன்பாடு வந்து எங்களுக்கு என்னது, அதாவது சரியான இதுக்கும் இது வந்து தவறான இதுக்கும் பயன்படுத்தும். கல்யாண சாப்பாடுக்கு அவங்க வரமாட்டாங்க. அதுவும் இன்னொரு விஷயம் என்னென்னா, மார்க்கம் எங்களுக்கு மாதிரியும் அந்த வலி அவங்களுக்கு வேறு, அவங்க ரெண்டு மூணு மே மார்க்கத்தை பின்பற்ற மாதிரியும் நீங்கள் தைரியமாக வரலாம், பிரச்சனை இல்லை. வலிமா அடிப்படையில் சார் நாங்கள் நாங்கள் எதுவும் செய்ய, நீங்கள் எந்த மார்க்கம், உங்களோட மார்க்கத்தானா? அப்போ அவங்க எதுவும் செய்வாங்களா? எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பகுதி அவங்க செஞ்சு வச்சுக்கிறாங்களா வந்து உட்காந்துட்டு போகிறதுக்கு. அப்போது ஒரு வேறொரு மதம் மாதிரியே நம்மளை என்ன செய்வாங்க, அந்த வலிபால டீல் பண்ணுவாங்க. கல்யாண விஷயத்தை நீங்கள் பாருங்கள், மார்க்கத்தோடு உள்ளவங்களை வேறொரு மெத்தடில் டீல் பண்ணுவாங்க. ஏன்னா அதை பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதமாக மார்க்கம் பேசுகிறவங்க காணாமல் போகிற இடங்கள்ல அது உண்டு. எவ்வளோதான் இஸ்லாம் அது இதெல்லாம் பேசிட்டாலும் Quran சுன்னா அடிப்படையில் நடைபெறுமென்று எல்லாம் சொல்லிட்டாலும் அங்கே என்ன செஞ்சிருவாங்க, காணாமல் போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அப்போ அதுக்காக வேண்டி அவங்க என்ன செய்வாங்கன்னா, நீங்கள் நீங்கள் எப்படி விரும்புகிறீங்களோ அது மாதிரி தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த வலீமா என்ற வார்த்தை வந்து முதலாவது புரிஞ்சுக்கொள்ளணும். அதாவது எல்லா விதமான உணவுகளுக்கும் சொல்லப்படும். அரபுல வந்து திருமண இதுக்கு சொல்ல குறித்து சொல்லப்படுற வழமை உண்டு. அந்த அடிப்படையில் தமிழில் நம்ம சொன்னோம்னா மார்க்கத்துக்கு முரணானது வலீமா தான், மார்க்கத்துக்கு உடன்பட்டதும் வலீமா தான். நடக்கிற இதை வச்சு தான் என்ன செய்யணும், தெரிஞ்சுக்கிறோம். இது ஏன் நம்ம கட்டாயம் உணர்த்த வேண்டியிருக்கேன்டா, இல்லை இப்படி நம்ம சொல்ல விட்டுறலாம் தானே, எப்படி நல்ல சரியான முறையில் நடக்கிறதுக்கு வலிமான்னு சொல்லட்டும், பிள்ளையார் நடந்தால் வலிமா இல்லைன்னு சொல்லட்டும், அப்போ அது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அடையாளமாக இருக்கும் தானே அப்படின்ட்டு விட்டுறலாம் தான். ஆனால் ஒரு காலம் வரலாம் என்னண்டா, வலிமா என்று நடத்தி வலிமான்ற பேரை போட்டுருவாங்க, வேண்டியதை செய்யலாம் அப்படின்னு ஆகிரும். வலிமா தானே நடந்துச்சு, வேண்டியதை செய்யலாம்னு ஆகிரும். ஏன்னா வலிமாண்டா நல்லதுக்கு அடையாளம் உண்டு. எங்களுக்கு பேர் அடையாளமாக என்ன செய்யப்படாது இருக்கல. இப்போ தௌஹீத் என்ற பேரில் இப்போ என்னது மூத்தசிலா கொள்கை அந்த இந்த கொள்கையெல்லாம் போகிற மாதிரி அந்த பேரை மட்டும் வச்சு நம்ம அடையாளம் என்றைக்கு எடுத்துட விஷயத்தை மட்டும் வச்சு தான் என்ன செய்யணும், அடையாளமாக எடுக்கணும். அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துன்னு ஒரு காலத்தில் நல்லதுக்கு சொன்னோம், இப்போ சுன்னத்து வல் ஜமாத்துன்னு வச்சுட்டு யாரு? சரியா? அந்த மாதிரி பேரை மட்டும் வச்சு அடையாளமாக என்றைக்கும் எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. அடையாள பேர்கள் சில டைமில் அழிஞ்சு போயிட்டுரு, அது இது தவறானதுக்கு வழிகாட்டலுக்கு வாய்ப்பாகவும் இருக்கும். அதனால் அடையாள பேர் அப்படி சொல்கிறதுக்கு நாம் பயன்படுறதுக்கு விட்றது பிரச்சனை இல்லை. வலிமாண்டா சரி, சரியானதுக்கு வலிமாண்டும் பிழையானதுக்கு இப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு பயன்பாட்டில் விடுறது பிரச்சனை இல்லை. ஆனால் விளக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் சொல்கிற பிரச்சனை இல்லை, ஆனால் இதுதான் விளக்கம். வலிமான்றது நீங்கள் அப்படி செஞ்சுட்டாலே அதுக்கு வேண்டிய செய்யலாம்னு அர்த்தம் இல்லை. Quran சொன்ன அடிப்படையில் அது என்ன செய்யணும், இருக்கணும். சரியான வலிமா இப்படி தான் இருக்கணும். பிழையான வலிமாக்கு பிழையான வலிமா தான். அது வலிமான பேர் வச்சதுனால எதுவும் சரியாக போகிறது இல்லைன்ற ஒரு விளக்கத்தை நம்ம என்றைக்குமே கொடுத்து கொண்டிருக்கணும். இது வலிமாண்ட சொல்லுக்கு விஷயம். இப்போ சிலர் என்ன செஞ்சிடறாங்கன்னா, இப்போ காட்டிலே வலிமா ஃபங்க்ஷன் அப்படின்னு அடிச்சிடுறாங்க. நாங்கள்லாம் உங்களை வந்து வலிமாவுக்கு அழைப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம் அப்படின்ட்டு வலிமாண்டே அடிச்சிடுறாங்க. மாப்பிள்ளை அவன் ஒரு சாப்பாடு தான் கொடுப்படுது, அதாவது மணமகன் தரப்பில் அது வலிமாண்டே என்ன செஞ்சிடறாங்க, அடிச்சிடுறாங்க. இது வலிமா சம்பந்தமான ஒரு தவறான விளக்கம். சரியாக நடைமுறைப்படுத்தணும்னு நினைக்கிற பாட்டிட்டு ஒரு தவறான விளக்கம் இங்கே. பெண் தரப்பால் கொடுத்தா அதுக்கு பேர் வலிமா இல்லை அப்படின்ட்டு. பெண் தரப்பால் கொடுத்தா வலிமா இல்லை. அப்போ சரி, இப்போ அரபு உலகத்தில் ஒருத்தன் இருக்கிறான், அவள் பெண் தரப்பால் கல்யாண சாப்பாடு கொடுக்க அவன் என்ன சொல்லுவான்? அவன் அவனு ஏதாவது ஒன்று சொல்லணும் தானே. அது வெறுமனே தாம் அப்படின்னு சொல்லுவானா, இஜித்திமா அல்ல தாம் அப்படின்னு சொல்லுவானா? அப்படி இல்லை, அதுக்கும் வலிமானு தான் சொல்கிறது. அதுக்கும் வலி. திருமணத்தை ஒட்டி நீங்கள் என்ன சாப்பாடு கொடுத்தாலும் அதுக்கு பேர் என்ன, வலிமா தான். திருமணத்தை ஒட்டி நீங்கள் ஒரு சாப்பாடு கொடுத்தாலும் சரி, ரெண்டு கூடுமா கூடான்னு ரெண்டாக பார்ப்போம். ரெண்டு சாப்பாடு கொடுத்தாலும் சரி, மூணு கொடுத்தாலும் சரி, ஏழு நாள் என்னது மண் அவுலம அலா மண் அவுலம சபாத் ஐயாம், ஏழு நாள் வலிமா கொடுத்தவர்கள் அப்படி என்று சொல்லி ஒரு தலைப்பை என்ன செய்யுது இருக்குது. அப்போ ஏழு நாள் கொடுத்தாலும் சரி, ஒருத்தர் ஊரில் ஒன்று கொடுத்துட்டு வெளிநாட்டுக்கு வந்து சரி இங்கே உள்ளவங்களுக்கு ஒரு வலிமா கொடுப்போம்னா அதான் அதுக்கு பேரும் என்ன வலிமா. ஊரில் ஒன்று கொடுத்தாச்சு இதுக்கு வலிமான்னு சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்கிறது இல்லை. வலிமான கல்யாணத்தை ஒட்டி நீங்கள் என்ன சாப்பாடு கொடுத்தாலும் அது அதே தான். அதே போல் என்னது தாம் உருசன்ற வார்த்தையில் ஹதீஸில் என்ன செய்யுது வருது, கல்யாண சாப்பாடு என்று வலிமாக்கு வருது. தாம் உர்ஸ் கல்யாண சாப்பாடு. இன்றைக்கும் உருஸ் எடுக்கிறேன்னு ஊரில் சொல்லுவாங்க. உருஸ் எடுக்கிறேன் என்னது விழா எடுக்கிறதுக்கு என்ன உருஸ் எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அருசண்டா மாப்பிள்ளைக்கு என்ன செய்யறது சொல்கிறது, அரபில் அருசண்டா மாப்பிள்ளை தான். அப்போது இந்த மாதிரியான வார்த்தைகள் தாம் உர்ஸ் அப்படின்ற பயன்பாடு என்ன செய்யும் அதில் சொல்லப்படும். இதை நீங்கள் அப்போ பார்த்தீங்கன்னா கல்யாண சாப்பாடு தாம் உர்ஸ். இப்போ எனவே திருமணத்தை ஒட்டி செய்யப்படுகின்ற எல்லா சாப்பாட்டுக்கும் பேர் வந்து உணவு விருந்துக்கும் பேர் வந்து வலிமா தான். அது பெண் தரப்பால் கொடுத்தாலும் வலிமா துன்னிசா, பெண்கள் கொடுக்கக்கூடிய வலிமா. இது வலிமத்துல்லன, அதாவது அஸ்ஸௌஜ் அல்லது வலிமத்துல் அரூஸ் அப்படின்னு எல்லா தரப்பில் கொடுக்கப்படுறதுக்கு பேரும் வலிமாண்டு பேர் தான். ரெண்டு தடவை கொடுத்தா ரெண்டு வலிமான்னு அர்த்தம். எனவே வலிமா ஒன்று வேறு, அது வேறு. கல்யாண சாப்பாடுக்கு அரபில் சொல்லப்படுறது எல்லாமே என்ன வலிமா அப்படின்னு தான் சொல்லப்படுறது. கல்யாண சாப்பாடு அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு அடையாளம். அதனால தவறு சரிகளை விஷயங்களை வச்சு அறிந்து கொள்ளணுமே தவிர பெண்கள் தரப்பால் கொடுக்கப்படுறது வலிமா இல்லை அப்படின்ற பயன்பாடு வந்து பிழையான ஒரு நடைமுறைன்றதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.